அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை என் கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சியேற்றுவாம். அடியனாகியான் Krishna Avatharam பற்றி உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். இதில் இரண்டு பாகங்களாக முன்னர் உரையாற்றினேன். மூன்றாவது பிரிவாக இன்றைக்கு அந்த தொடரை மூன்றாவது தொடராக தொடங்குகின்றேன். இரண்டாவது தொடரிலே தன் மகனாகிய கண்ணபிரானை ஆனிரைகளுக்கு பின் கானகத்திற்கு அனுப்பியிருக்கின்ற யசோதை சிறந்ததொரு கோல் கொடுத்து அவனை ஆனிரைகளின் பின்னே அனுப்பி வைத்ததாக நாம் இரண்டாவது பாகத்திலே கண்டோம். மூன்றாவது பாகத்திலே தாய் யசோதை என்ன நினைக்கின்றாள் என்றால், என் பிள்ளையை நான் கானகத்து வழியே அனுப்பிவிட்டேனே, இந்த வெயிலிலே அவன் குடையும் கொண்டு போகவில்லை, காலுக்கு செருப்பும் அணிந்து செல்லவில்லை, இந்த கடும் கானிடையே கடும் வெயிலிலே என் மகனை போக்கிவிட்டேனே என்று வருந்துகின்றாள். அதாவது பிள்ளையை அனுப்பிவிட்டு தன் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுவானே, காலுக்கு செருப்பும் போடவில்லை, வெயிலுக்கு என்ன செய்வான், கல்லும் முள்ளும் நிறைந்திருக்கின்ற கானிடை, சிறுகற்கள் நிறைந்திருக்கின்ற கானகத்தை என் பிள்ளை ஆனிரைகளை மேய்க்கப் போயிருக்கின்றானே என்று நினைத்து வருந்துகின்றாள். தன் பிள்ளை எப்பொழுது வருவானோ என்று காலை நேரத்திலே சென்ற பிள்ளை மாலை பொழுது கதிரவன் மறைந்த நேரத்து தானே வருவான், அந்த நேரத்து வரை கூட பொறுக்க மாட்டாத யசோதை என் பிள்ளை இன்னும் வரவில்லையே, என் பிள்ளை இன்னும் வரவில்லையே என்று அங்கலாய்ப்பாய் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். அந்த நேரத்திலே அந்த பிள்ளை வேகமாக வருகின்றான். வந்தவன் தன் தாயை பின்னாலே சென்று கட்டி அணைக்கின்றான். அதாவது இதை புறம்புல்கள் என்று சொல்வார்கள். வேகமாக, அதாவது பள்ளிக்கு செல்கின்ற குழந்தை ஒரு வீட்டிற்கு வந்தவனிட தாயினுடைய அணைப்பை எதிர்பார்க்கும். தாயினுடைய கழுத்தை கட்டிப்பிடித்து கொண்டு நான் பள்ளியை விட்டு வந்துவிட்டேன் என்று சொல்லுகின்ற மாதிரி தான் கண்ணனும் ஆனிரைகளை மேய்த்து விட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தவுடனே தாய் யசோதையினுடைய முதுகை பின்னாலே நின்று கொண்டு கழுத்தை கட்டி பிடித்து கொண்டார். இவ்வளவு நேரம் என்ன செய்தாய் மகனே, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதா என்று தன்னுடைய பிள்ளையை பார்த்து இரக்கத்தோடு கேட்கின்றாள்.
என்ன காரணத்தினால் அதை கேட்கின்றாள் என்றால், இந்த ஊரிலே பல்லாயிரம் குழந்தைகள் இருக்கிறார்கள், ஆனால் எல்லோரும் குறும்பு செய்பவர்கள் தான். எல்லோரும் குறும்பு செய்துவிட்டு எல்லாம் உண்மையிலல்லவா சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் இதுவரையில் அவர்கள் வந்து தாயாகி இருக்கின்ற யசோதையிடத்திலே முறையிட்ட காரணத்தினாலே இந்த தாய் சொல்லுகின்றார், இவ்வூரில் பிள்ளைகள் பல்லாயிரம் உள்ளார், யாதேனும் தீங்கு செய்தால் அதை உன்மேல் வைப்பார். எத்தனை குறும்புகள் செய்தாலும் பொல்லா பிள்ளைகள் உன்மேலே சொல்லுகிறார்கள், அதனால் தான் நான் வருந்தினேன் என்று சொல்லி தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்கின்றார். இல்லை தாயே, நான் நல்ல முறையில் ஆணையர்களை மேய்த்து விட்டு வந்தேன் என்று சொன்னான். ஆணிரைகளை மேய்க்கின்ற பொழுது இவனுடைய நிலை எப்படி இருந்தது? கடும் வெயிலில் தன் பிள்ளை செருப்பணியாமல் சென்றானே, குடை கொண்டு போகாமல் போனானே, இந்த குழலை மட்டும் கொண்டு போனானே என்று சொல்லி வருந்துகின்ற தாய் அந்த பிள்ளையை பார்த்து முகம் நோக்கி பார்க்கின்ற பொழுது சிறு புன்னகை செய்கின்றான். உடன் சென்ற ஆயர்கள் எல்லாருமே இன்றைக்கு கண்ணன் வெகு அழகாக குழல் ஊதினான் என்று சொல்லி எல்லோரும் மெச்சுகின்றார்கள். அவன் எந்த குறும்பும் செய்யவில்லை. இன்றைக்கு ஆணரைகள் மேய்ந்து கொண்டிருந்த பொழுது அவன் குழல் ஊதி கொண்டு மரத்தடியிலே அமர்ந்திருந்தான். ஏனால் பலகாலம் கண்ணன் பிறந்த நாளிலிருந்து கம்சனால் ஏவிவிடப்பட்ட பல் நூற்றுக்கணக்கான அசுரர்களை கொன்றவன். பால்ய பருவத்திலேயே அசுரர் இனங்களையே கொன்றவன் கண்ணன். அப்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து அந்த அசுர கூட்டம் தன்னை எதிர்கொண்ட போதெல்லாம் கம்சனுக்கு பதிலடி கொடுத்தவன் கண்ணன். அவன் ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே தான் தன்னுடைய பொறுப்பாக இருக்கின்றதை அந்த ஆயர்கள் சொல்லுகின்றார்கள். அழகாக மரத்தடியிலே அமர்ந்து எந்த குறும்பும் இல்லாமல் கண்ணன் குழலூதி கொண்டிருந்தான் என்று சொன்னார்கள். சரி, அப்படியாவது அமைதியாக இருந்தானே என்று சொன்ன பொழுது, அப்படியல்ல, நாங்கள் மட்டும் மயங்கவில்லை, எப்படி இருந்தது தெரியுமா கண்ணன் குழல் ஊதிய பொழுது ஆழ்வார் சொல்லுகின்றார், சிறு விரல்கள் தடவி பரிமாற ஜெயவாய் கொப்பளிப்ப குருபெயர் குருவம் குடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது கரவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து படுகாடு கிடப்ப கரவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு செவியாட்ட இல்லாவே. பெரியாழ்வார், இவன் குழலூதிய பொழுது நாங்களெல்லாம் மெய் மறந்திருந்தோம். நாங்கள் மட்டுமல்ல, ஆறறிவு படித்திருக்கக்கூடிய நாங்கள் மெய் மறந்திருந்ததல்ல, எப்படி இருந்தது தெரியுமா இவன் குழல் ஊதிய போது? அழகாக சொல்லுகின்றார்கள் ஆயர்கள், இவன் எந்த குறும்பும் செய்யவில்லை இன்றைக்கு. சிறு விரல்கள் தடவி பரிமாற ஜெயவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது கறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து படுதாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு செவியாட்டகில்லாவே. கூட்டினை விட்டு வெளியிலே வந்த பறவைகளெல்லாம் அப்படியே பறப்பதை இன்று மறந்து விட்டது. இந்த கால் பரப்பி கொண்டு அப்படியே மேய்ந்து கொண்டிருந்த பசு கூட்டங்கள் எல்லாம் இவனுடைய குழலோசையை கேட்டு செவியே ஆட்டவில்லை. கறவையின் கணங்கள் செவியாட்டாமல் கால் பரப்பி அப்படியே மை மறந்து தன்னுடைய கால்களை பரப்பி வைத்து செவியாட்டகில்லாவே ரெண்டு காதுகளையும் அசைக்காமல் இந்த குழலோசையை கேட்டது என்று அவர்கள் மெச்சுகின்ற பொழுது தாய்க்கு ஒரு பெருமை. ஏனென்றால் இதுவரை எல்லோருமே குறும்பு குறும்பு என்று கண்ணனுடைய குறும்புகளையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்று அவன் வேங்குழல் ஊதிய தன்மை இவ்வளவு அழகாக இருந்தது என்று உடன் சென்றவர் சொன்ன பொழுது அவ்வளவு சிறப்பாக இருந்தது அந்த தாய்க்கு. அந்த தாய் சீராட்டி சொல்லுகின்ற பொழுது அவள் சாதாரணமானவன் அல்ல என்பதை புரிந்து கொண்டவள். ஏனென்றால் அம்புலியை காட்டி சோறூட்டிய காலத்திலேயே தாய் யசோதை சொல்லுகின்றாள், என் மகன் கொட்டாவி விட்டு சிறுகை நீட்டி ஒரு விரல் காட்டி உன்னை கூவி கூவி அழைக்கின்றான், மஞ்சில் மறையாதே, இளஞ்சிங்கம் என்றுதானே நீ நினைக்கின்றாய், இந்த இளஞ்சிங்கத்தை பற்றி இந்த மாவலி இடத்தில் போய் கேட்டுப்பார், நீ சிறுபிள்ளை என்று கருதி விடாதே என் பிள்ளையை, இவன் அழைத்து நாம் போவதா என்று நினைத்து விடாதே நிலவே, நீ இந்த சிறுபிள்ளையின் தன்மையை மாவலியிடத்தில் கேட்டுப்பார், எவ்வளவு சிறப்புக்குரியது என்று சொல்லி காட்டி அம்புலி காட்டி உணவூட்டியவள் இந்த தாய். ஆகையினாலே இன்றைக்கு மற்றவர்கள் வந்து சொல்லுகின்றது பெருமைக்குவதாக இருந்தது. எப்படியோ ஒரு மகன் தன்னுடைய குறும்புகளை ஓரளவு அடக்குகின்றான் என்ற நிலையிலே ஆறுதல் அடைந்த நேரத்திலே தான் கம்சனுடைய நாட்டிலே இருந்து அழைப்பு வருகின்றது. பலராமனையும் கண்ணனையும் வடமதுராவுக்கு அழைப்பதாக ஒரு செய்தி வருகின்றது. அக்ரூரனாகிய தேரோட்டி அங்கிருந்து வருகின்றான். அதாவது கெட்டவர்கள் கூட்டத்திலேயும் ஒரு நல்லவர்கள் இருப்பதுண்டு, அசுரர் கூட்டத்திலேயும் நல்லவர்கள் இருப்பதுண்டு. ராவணனுடைய தம்பி விபீஷணன். எத்தனை அசுரர் கூட்டங்கள் இருந்தாலும் அரக்கரை அடியோடு ஒழித்தவன் ராமன் என்று சொன்னாலும் கூட அங்கேயும் ஒரு நல்லவன் இருந்திருக்கிறான், வேதங்கள் கற்றவன் இருந்திருக்கின்றான், நீதியோடு இருந்திருக்கின்றான், நெறிமுறையோடு வாழ்ந்திருக்கின்றான், உண்மையை பேசுகின்றான், ஆகையினாலே இவன் ஒரு உத்தமன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கின்ற மாதிரி அக்ரூரன் என்று சொல்லக்கூடிய தேரோட்டி அவனை அனுப்பி பலராமனையும் கண்ணனையும் அழைத்து வரச் செய்கின்றான் கம்சன். இவர்களை அழைத்து கொண்டு போகின்றான். ஆயர்பாடியிலே இருக்கின்ற தாய் யசோதை தன் பிள்ளையை இன்றைக்கு மதுரைக்கு அனுப்புகின்றாள். வடமதுராபுரியை நோக்கி தன் பிள்ளைகள் செல்லுகின்றார்களே என்ற ஆதங்கத்தில் கண்களில் நீர் கொட்ட அவள் தன்னுடைய மேலாடை எடுத்து அந்த பிள்ளையினுடைய மேனியை துடைத்து துடைத்து அழகு காட்டி அழகு ஊட்டி அவனை அனுப்புகின்றாள். தேரேறி செல்கின்ற பொழுது தாயின் பார்வை தன்மேல் இருக்கின்றது என்பதை உணர்ந்தவர்கள் ஆயர்பாடியில் இருக்கின்ற அத்தனை பேருமே அன்றைக்கு நெகிழ்ந்து போனார்கள். ஏனென்றால் இன்றைக்கு வடமதுரா போகின்றான், கம்சன் அழைத்திருக்கின்றான் என்ற வகையிலே எல்லோரும் இரக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தன் பிள்ளை ஆயர்பாடியை விட்டு பிரிகின்றானே என்ற ஏக்கத்தோடு தாய் யசோதை அனுப்புகின்றாள். பலராமன் உடன் செல்லுகின்றான். இளங்கன்றோடு பெருங்கன்று செல்வதையும் பார்த்து பார்த்து நின்றாலும் கூட கண்களில் சொரிகின்ற நீரை அவளால் மறைக்க முடியவில்லை. வடமதுராவுக்குள் செல்கின்றார்கள். தேர் செல்லுகின்றது. அக்ரூரன் மறைமுகமாக சொல்லிக் கொண்டு போகின்றான். கண்ணா, பலராமா, கம்சனாக இருக்கின்ற மாமன்னன் உங்களை அழைத்திருக்கின்றார். ஆகையினாலே அவரிடத்திலே நீங்கள் சரிவர நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சற்று மறைவாக சொல்லுகின்றார். அப்படி கேட்கின்ற பொழுது தேரை விட்டு நாங்கள் நடந்து வருகின்றோம் என்று சொல்லி அக்ரூரனாகி தேரிலே இருந்து இறங்கி பலராமனும் கண்ணனும் நடந்து போகின்ற பொழுது ஒரு கூன் படைத்த ஒரு வயோதிக முதிர்ச்சியடைந்த ஒரு பெண் கையிலே சந்தன கிண்ணத்தை கொண்டு செல்கிறார். அந்த சந்தன கிண்ணத்தை பார்த்தவுடனே கண்ணன் கேட்டான் குறும்பாக, இந்த சந்தன கிண்ணத்தை எங்கு கொண்டு போகின்றாய் என்ற உடனே, என்ன செய்வது, இந்த மதுராபுரியிலே இருக்கின்ற நான் அசுரகுணம் வாய்க்கப்பட்ட இந்த கம்சனுடைய ஆட்சிக்கு உட்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே அவனுக்கு நான் சேவகம் செய்ய வேண்டியிருக்கின்றது. அவனுடைய அரண்மனைக்கு இந்த சந்தனத்தை கொண்டு செல்லுகின்றேன் என்று தங்க கிண்ணத்திலே இருக்கின்ற சந்தனத்தை காட்டுகின்றான். அப்படியா, இந்த சந்தனத்தை நீ கம்சனுக்காக கொண்டு போகின்றாயா என்று கேட்கின்றான் கண்ணன். யாரேனும் யாரேனும் நல்லவர்கள் வந்தால் அந்த நல்லவர்களுக்கு பூசி மகிழலாம் என்றுதான் நினைக்கின்றேன். என்ன செய்வது, அவருக்கே நான் கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றதே அவருடைய கட்டளை என்ற பொழுது, அப்படி பூசி மகிழ்வதானால் எனக்கு பூசி மகிழலாமே என்று கேட்கின்றான் கண்ணன். சொன்னதே போதும் என்று இந்த வயோதிக முதிர்ச்சி அடைந்த இந்த பெண் அந்த பொற்கிண்ணத்திலே இருக்கின்ற சந்தனத்தை எடுத்து கண்ணனுடைய மேனியிலே பூசுகின்றாள். பூசுகின்ற பொழுது அவளுடைய மேனி அந்த தளர்ச்சி வயோதிகம் மறைந்து இளம் தன்மை அடைந்தாள். இந்த பெருமையை அவள் நினைத்த பொழுது, அப்போ இவன் யாராக இருப்பான், நிச்சயம் இவன் மாயனாகத்தான் இருப்பான், நான் பெற்ற சாபம் நீங்கியது என்று மகிழ்ந்தவள். அவள் பெற்ற சாபம் என்ன? ராமாவதார காலத்திலே பெற்ற சாபம், கூனி மந்தரை. அவள் இன்றைக்கும் இந்த கம்சனுடைய ஆட்சிக்குட்பட்டு இன்றைக்கும் சேவகம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தண்டனை தான் அது. இன்றைக்கு அந்த தண்டனைக்கு ஒரு முதிர்ச்சி கிடைத்தது, முற்று கிடைத்தது. அதில் இருக்கக்கூடிய அந்த தவம் அவளுக்கு அருளாக கிடைத்தது. அந்த கூனிதான் இந்த கூனியாக இருக்க வேண்டும் என்ற நிலையில்தான் கண்ணன் அவளுடைய தண்டனையை போக்க வேண்டும் என்று முற்பிறவியில் செய்த வினையை இப்பிறவியில் போக்கியவன் கண்ணன். ஆகையினால்தான் இம்மைக்கும் மறுமைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று சொன்னார் ஆண்டாள் நாச்சியார். எத்தனை காலங்கள் நான் முற்பிறவியில் தவறு செய்திருக்கலாம், அடுத்த பிறவியில் செய்யலாம். ஆனால் இம்மைக்கும் மறுமைக்கும் எத்தனை இருந்தாலும் சரி, ஏழேழு பிறவிக்கும், ஏழு பிறவை அல்ல ஏழேழு பிறவிக்கும், எத்தனை பிறப்புகள் இந்த உலகத்தில் எடுத்தாலும் உமக்கே நாம் ஆட்சேபம் என்று சொன்னார். அந்த மாதிரி எத்தனை பிறப்புகள் எடுத்து அவர்கள் தவறு செய்தாலும் அந்த பிறப்புக்குரிய லட்சணங்களை எந்த பிறப்பிலே முடித்து கொள்ள வேண்டும் என்ற நிலையை உருவாக்குகின்ற தன்மை இறைவனிடத்திலே தான் இருக்கிறது. அப்படி செல்கின்ற பொழுது அரண்மனைக்கு சென்றார்கள். கம்சன் நல்ல முறையில் தான் வரவேற்றான். ஏனென்றால் கண்ணனுடைய தோற்றம் ஒரு பெருவீரனாக தோன்றியது. கண்ணன் இவன் எட்டாவது பிள்ளையாக தேவகியின் வயிற்றிலே பிறக்கின்ற காலத்து எனக்கு ஒரு எவனாக இருப்பான் என்று கேட்ட அசரீரியின் வாக்கிலே எத்தனையோ குழந்தைகள் இந்த கண்ணன் பிறந்த நாளிலே பிறந்த அத்தனை குழந்தைகளையும் நான் அசுரரை கொண்டு கொன்றேன். ஆனால் எந்த அசுரனும் மீண்டு வரவில்லையே, அப்படியானால் இவன் யாராக இருப்பான் என்று அந்த இறுதி நேரத்தில் கூட அவனுக்கு ஒரு தோற்ற நிலை தெரிகின்றது. அதாவது எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் கெட்ட எண்ணங்களும் தீய சிந்தனைகளுமே இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு நல்லவனை பார்க்கின்ற பொழுது, நல்லவனுடைய கண்களை பார்க்கின்ற பொழுது அவருக்கும் சில நேரங்களிலே நல்ல எண்ணம் தோன்றலாம். அதாவது தன்னுடைய பிறப்பிலே என்ன தவறுகள் செய்தாலும் அந்த தவறினை இன்னொருவர் மூலமாக கொண்டு செல்லலாம் என்று சொன்னால் அதுபோல் நடத்த முடியாது என்பதுதான் விதிமுறை. இதே ராவணனை பார்த்து கேட்டார்கள், அவளோ எந்த நேரம் ராவன் ராவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான் அசோகவனத்திலே, நீ அந்த ராவனுடைய வடிவெடுத்தே நீ அசோகவனத்திற்கு சென்றால் அவள் உன்னுடைய வடிவத்தை பார்த்து ராவன் என்று மெய்மறங்குவாள் அல்லவா என்று கேட்டார்கள் ராவணனை. ஏன்னா ராவணன் நினைத்த வடிவெடுப்பவன். ஆகையினாலே அவனுடைய ஆலோசகர்கள் நீங்கள் ராமனுடைய வடிவெடுத்து போனால் சீதையை தன் பக்கம் ஈர்த்து கொள்ளலாம் என்று சொன்னான். ஆனால் அசுரனாகிய அரக்கனாகிய ராவணன் சொன்னான், நீங்கள் சொன்ன ஆலோசனைப்படி நான் முன்னமே யோசித்து ராமனுடைய வடிவம் எடுத்தேன். எடுத்து அசோகவனம் சென்ற பொழுது அசோகவனத்து நிழலிலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சீதை என்னை பார்த்து அவள் மயங்கி என்பால் வருவாள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அதுதான் நடக்கவில்லை என்றான். ஏன் என்று கேட்டார்கள் ஆலோசகர்கள். அப்பொழுதுதான் சொன்னான் ராவணன், நான் ராமனுடைய வடிவு எடுத்த உடனேயே எனக்கு அடுத்த பெண்ணின் மேல் ஆசை வரவில்லையே. ஏனால் ராவணன் ஏகபத்தினி விரதன், தன் மனைவியல்லால் வேறொரு பெண்ணை நினையாதவன். ஆகையினால் இந்த ராவணன் தன்னுடைய நிலையை மாற்றி தன்னை ராமனாக மாற்றி சென்ற பொழுது ராமனுடைய குணங்கள் என்னை பற்றி கொண்டது என்று சொன்னான் ராவணன். அந்த மாதிரி இறுதி நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணம் தோன்றுவது இயல்புதான். ஆகையினாலே இந்த கண்ணனுடைய கண்களை பார்க்கின்ற பொழுது, அவனுடைய உடல் வலிமையை பார்க்கின்ற பொழுது, தோள்களுடைய பராக்கிரமத்தை பார்க்கின்ற பொழுது, அவன் சாதாரண விளையாட்டு பிள்ளையாக கையிலே குழல் வைத்திருந்த போதிலும் கூட கம்சனுக்கு ஒரு பயம் இருந்தது. அதனால்தான் நெருப்பெண்ண நின்ற நெடுமால் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கனாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கம்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்றவன். இவன் பிறந்த அன்றைக்கே கம்சனுக்கு நெஞ்சில் நெருப்பாக நின்றவன். இன்றைக்கு நேரிலே பார்க்கின்றான் இந்த கண்ணனை. இதுகாரும் பார்க்காத கம்சன் இன்றைக்கு வளர்ந்து நிற்கின்ற பாலக பருவம் தாண்டி ஒரு இளைஞர் பருவனாக வந்து நிற்கின்ற கண்ணனை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய உள்ளத்திலே ஒரு பயம், தன் உடம்பிலே ஒரு நடுக்கம், ஆனாலும் வெளிக்காட்டி கொள்ளாத ஒரு கௌரவம் கம்சனுக்கு. வற்போர் என்று சொன்னான், விற்போர் என்று சொன்னான், ஏதேதோ போட்டிகள் வைத்தான். அதான் மல்லர்தம் மாட்டியான், மல்லர்களை மாட்டிய தேவன். மல்லர்களை ஏவி மல்யுத்தம் செய்ய வைத்தான், விற்பயிற்சி விற்போர் நடத்தினான். எல்லாவற்றிலும் தோல்வி கண்டார். கம்சனுக்கு தோல்வி பக்கத்தில் வர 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 ஒவ்வொன்றும் தோல்வியடைய தோல்வியடைய அவனுக்கு ஒரு பயம். இவனை இப்படி விடக்கூடாது, நானே நேரில் மோதுகின்றேன் என்று சொல்லி வேகமாக வந்து மோதினான் கண்ணனோடு. கண்ணனும் கம்சனும் மோதி மல்யுத்தம் நடத்துகின்ற பொழுது பல்வேறு நிலையிலே போரிட்டான் கம்சன். இறுதி நிலையிலே அடக்கப்பட்டான் கண்ணனால். எனவே கண்ணனால் மாயப்போகின்றவன் என வரத்தை பெற்றவன் கம்சன். ஆகையினாலே அந்த யுத்த நிலையிலே கம்சனையும் முடித்தவன். அப்படிப்பட்ட கம்சனை முடிக்கக்கூடிய ஒரு பிறவியாக, ஒரு அவதாரமாக இந்த உலகத்தில் தோன்றியிருக்கின்றான் கண்ணன் என்று சொன்னால் அதைத்தான் நெருப்பெண்ணன் என்ற நெடுமால் என்று சொன்னார். ஆகையினாலே இன்றைக்கு அந்த நிலை மாறுபட்டது. கண்ணன் எடுத்த அவதாரம் கம்சனுக்கு முற்பிறவியில் செய்த ஒரு பிறவி பயன் என்றுதான் சொல்ல வேண்டும். எட்டாவது குழந்தை என்று சொன்னால் எட்டாவது குழந்தை பிறக்கும் வரையில் எது எட்டு என்பது தெரியாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று உடன் பிறந்த தங்கை என்று கூட பாராமல் சிறையில் அடைத்து வைத்தவன். சிறையில் அடைத்து வைத்த ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டுதோறும் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் கொன்றவன். எட்டாவது குழந்தை கண்ணபிரான் என்ற பொழுது அவன் மாயக்கண்ணன் என்பது புரியாத தன்மையிலே இருட்டு நேரத்திலே பிறந்தவன், சிறைக்குள்ளே பிறந்தவன், தாயையும் தந்தையும் சிறை மீட்க வந்தவன். ஆகையினாலே இவன் யாரென்றே தெரியாமல் இருந்தான். எல்லாம் வல்ல மாயனாக இருக்கின்ற மகாவிஷ்ணு கண்ணனாக அவதரித்து அந்த கம்சனுக்கு ஒரு முடிவு தந்தான் என்றால் எட்டாவது பிள்ளைதான் கொடுக்க வேண்டுமா? சில பேருக்கு சில நிலைகளிலே தான் முத்தி, அதாவது கிடைக்கின்ற தன்மையிலே பிள்ளைகள் எத்தனை என்பதல்ல, இருபத்தி அதாவது குசேலனுக்கு இருபத்தி ஏழு பிள்ளைகள் என்பார்கள். வறுமையில் இருபத்தி ஏழு பிள்ளைகளா என்று கேட்கின்ற நிலை வந்தபோது இருபத்தி ஏழாவது குழந்தை பிறக்கின்ற வரையில் ஓரளவுக்கு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த குசேலனுக்கு இருபத்தி ஏழாவது குழந்தை தான் கடுமையான வறுமையில் பிறந்தது. அந்த இருபத்தி ஏழாவது குழந்தை கடுமையான வறுமையில் இருக்கத்தான் கண்ணனை சந்தித்த ஏழை குசேலன் ஏற்றமிகு வாழ்வு பெற்றான். ஆகையினாலே குழந்தையினுடைய தன்மை எண்ணிக்கை என்பதல்ல. இன்றைக்கு சுதந்திர உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் மகாத்மா காந்தி எட்டாவது குழந்தை தான்.
அந்த எட்டு குழந்தைகள் நமக்கு எதற்கு என்று நினைத்திருந்தால் நமக்கு ஒரு சுதந்திர போராட்ட மகா தலைமை வாய்ந்த ஒரு அதிபதி நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். மகாத்மா காந்தி எட்டாவது குழந்தையாக இருந்து அந்த எட்டாவது குழந்தைதான் இந்த பாரத தேசத்திற்கு ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் ஏழு குழந்தைகள் துன்பம் என்று நினைத்திருக்க மாட்டாள் அந்த தாய். எட்டாவது குழந்தையை நினைத்திருக்க மாட்டார். எட்டாவது குழந்தை நாட்டுக்கு பயன்படும் என்பது விதியினால் அமைக்கப்பட்ட அமைப்பு என்பதை கண்டுகொண்ட காரணத்தினால்தான் விதியின் பயனே வாழ்வின் நெறி. விதி எதன் வழி செல்லுகின்றதோ அதன் வழிதான் வாழ்க்கை செல்லும் என்பது. ஆகையினாலே தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் சிறையிலே அவன் மகனாக தோன்றினாலும் இன்றைக்கு சிறையை மீட்ட ஒரு சிறந்த வீரன் கண்ணன். தாய்க்கும் தந்தைக்கும் விடுதலை கொடுத்தான். பாட்டனாரை அடக்கி வைத்தான். பாட்டனார் உள்ளே சிறையில் அடைத்தான். தந்தை என்றும் பாராமல் கம்சன் தந்தையவே சிறையில் அடைத்தவன். ஆகையினாலே அனைவரையும் வெளியில் கொணர்ந்தான். மாபெரும் நாட்டுக்குரிய தன்னுடைய ஆட்சி முறையை வடமதுராபுரி ஆட்சியினை தன்னுடைய தந்தையாகிய வசுதேவனுக்கு கொடுத்து தாயாகிய தேவகியை காணுகின்ற பாக்கியத்தை பிறந்த நேரத்து சிறையில் கண்ட அந்த தாயை இன்றைக்கு வளர்ந்து வாலிபனாக நிற்கின்ற பொழுது அந்த தாயை பார்க்கின்ற பாக்கியவானாக இந்த கண்ணபிரான் நிற்கின்றார் என்று சொன்னால் வடமதுராபுரியிலே நல்லாட்சி கொடுத்த ஒரு பெருமை யாருக்குரியது என்றால் கண்ணனுக்குரியது. இது மூன்றாவது பருவத்திலே உங்களிடத்திலே சொல்லிக்கொண்டு விரும்புகின்றேன். இதை தொடர்ந்து நாலாவது ஒரு குறிப்பாக, அதாவது கண்ணனுடைய லீலை நிலைகளை நினைக்கின்ற பொழுது எல்லா வகையிலும் பால்ய பருவம், ஆயர்பாடியில் விளையாடிய பருவம், கொஞ்சம் வளர்ந்த பொழுது பக்குவமான நிலை, பக்குவமான நிலையில் ஆட்சியை பெற்ற பிறகு அவனுக்கு ஏற்பட்ட நிலை, இவை பார்க்கின்ற பொழுது இந்த பூபாரத்தை தீர்ப்பதற்கென்றே வந்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். ஏனென்று கேட்டால் ராமாவதாரத்திலே உண்மை, நேர்மை, நீதி, வாக்கின் மெய்மை, பெற்றோரை மதித்தல், அடுத்த பெண்ணை ஏறெடுத்து நோக்காத தன்மை, அநீதி கண்டால் அழித்தல் என்று சொல்லக்கூடிய அத்தனை தர்மங்களும் இருந்தது ராமாவதாரம். சற்று கொஞ்சம் மாறுபட்டதாக, சூதும் வாதும் கலந்ததாக, வஞ்சனையும் கலந்ததாக, வஞ்சனை கலந்ததை எப்படி மாற்றுவது என்கின்ற மாய நிலையாக வருகின்ற வந்த அவதாரம் தான் கிருஷ்ணாவதாரம். ஆகையினாலே இன்றைக்கு தாய்க்கும் தந்தைக்கும் நல்ல ஒரு பிள்ளையாக, அவர்கள் போற்றுகின்ற பிள்ளையாக, அவர்கள் வணங்குகின்ற தெய்வமாக இன்றைக்கு கண்ணபிரான் இருக்கின்றான். இது மூன்றாவது தொடரிலே உங்களிடத்தில் சொல்லி கொண்டு விடைபெறுகின்றேன். அடுத்து கண்ணபிரான் எதற்காக இந்த பூமிக்கு வந்தான் என்பதை நாலாவது தொடரிலே உங்களிடத்திலே சொல்லி அந்த கிருஷ்ணாவதாரத்தை முடிக்கலாம், முற்று பெற வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.